தோட்டத்தில் இன்றைக்கி சீத்தா பழம் பழுத்திருந்ததுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பழுத்திருக்குன்னு. இதை ஏதோ அணில் சாப்பிட்றது இல்லைங்க, பெரிய அதிசயம். இந்த சீத்தாப்பழம் பழுத்த முன்னாடி கூட இந்த அணில் சாப்பிட்றது கிடையாது. அதனால் எனக்கு கிடைக்கிது. இது அடுத்தடுத்த நாள் ரெண்டும் கிடச்சிச்சு. மொதல் ஒரு நாள், அடுத்த ஒரு நாளும் கிடச்சிச்சுங்க. ரெண்டு பழம் கிடச்சது பெரிய விஷயந்தான் எனக்கு. அப்படியே பாருங்கள், ஸ்டார் ஃப்ரூட்டில் நல்லா நான் சொல்லிட்டு வந்தேன்ல லாஸ்ட் டைம், இப்போ நல்லா பூ விட்டுருக்கு, பிஞ்சும் இருக்குது. பார்ப்போம் அது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இந்த லெமன் இப்போ தாங்க நான் மஞ்சளாக பார்க்குறேன். அவளை அதாவது பார்க்குறேன்னா நான் விட்டுருக்கேன் மஞ்சளாக வரைக்கும். இல்லைன்னா அது மஞ்சளாகிறதுக்கு முன்னாடியே அதை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தேன். பச்சையாக இருக்கும்போதே பறிச்சுட்டு வந்துடுவேங்க. இந்த டைம் கொஞ்சம் மஞ்சள் ஆகட்டும்னு சொல்லி விட்டுருக்கேன். இந்த மாதுளஞ்செடி எப்பயுமே அணிலுக்கு தான். அதை எழுதி கொடுத்தாச்சு. அதுக்கு ஒரு பழம் கூட விட மாட்டேங்குதுங்க. அதுக்கு என்ன பந்தோபஸ்து பண்ணாலும் சரி, எதுக்கும் கண்ட்ரோல் கிடையாது. எல்லா காயும் கடிச்சிருது. அது பழமாயி முழுசாக சாப்பிட்டா கூட பரவாயில்லைங்க. என்ன பண்ணுதுன்னா ரொம்ப கடிச்சு கடிச்சு எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிடுதுங்க. பாருங்க, பிஞ்சாக இருக்கும்போதே இப்படி பண்ணுது.